சீர்காழி நாகேஸ்வரமுடையார் கோவில் உள்ளிட்ட பல்வேறு தலங்களில் தருமை ஆதீனத்தின் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் தனூர் மாத வழிபாடு மேற்கொண்டார். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் இந்து சமய அறநிலைத்துறையின் ஆளுகைக்குட்பட்டதும் பிரசித்தி பெற்றதுமான பொன்னாகவல்லி அம்மன் உடனாகிய நாகேஸ்வரமுடையார் கோவில் உள்ளது. ஆதிராகு ஸ்தலமான இக்கோயிலில் அமிர்தராகு பகவான் தனி சன்னதியில் அருள் பாலித்து வருகிறார். வெகு பிரசித்தி பெற்ற இக்கோவிலுக்கு தருமபுரம் ஆதீனம் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பிரம்மச்சாரியார் சுவாமிகள் வருகை புரிந்தார். அவருக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நாகேஸ்வரமுடையார், பொன்னாகவல்லி அம்மன், ஆதி ராகு பகவான், சனி பகவான் உள்ளிட்ட சாமி சன்னதிகளில் தருமபுரம் ஆதீனம் வழிபாடு மேற்கொண்டார். இதேபோல் சீர்காழியை அடுத்த திருமயிலாடி சுந்தரேஸ்வரர் மற்றும் வடிவேல் குமரன், ஆச்சாள்புரம் சிவலோக தியாகராஜர் சுவாமி கோயில், மகேந்திரப்பள்ளி ஸ்ரீ வடிவாம்பிகை சமேத ஸ்ரீ திருமேனி அழகர் திருக்கோயில், மாதானம் ஸ்ரீ முத்துமாரியம்மன் உள்ளிட்ட பல்வேறு கோவில்களில் தருமை ஆதீனம் இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் நேரில் சென்று சுவாமி தரிசனம் மேற்கொண்டார். தனுர் மாதத்தில் முன்னூறு கோயில்களுக்கு நேரில் சென்று வழிபட குருமகா சன்னிதானம் முடிவு செய்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.